இன்றைய வேதவசனம் ரெண்டு குறிப்பேடு இருபதாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினைந்து. யாகாசியேல் மக்களை நோக்கி, யூதா எருசலேம் வாழ் மக்களே, அரசே யோசபாத்து, கவனமாய் கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு உங்களுக்கு கூறுவது இதுவே. இப்பெரும் படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலைகுலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையதல்ல, கடவுளுடையது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரே நம்மளுக்கு என்ன சொல்லிட்டார்னா, இப்பெரும் படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலைகுலையவும் வேண்டாம். இப்போர் எனது உங்களுடையது அல்ல, இது யுத்தம் உங்களுடையது அல்ல, கர்த்தருடையது, தேவனுடையது, ஆண்டவருடையது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆம் பிரியமானவர்களே, நம்ம யாரை கண்டு அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறோம்? சில நேரங்களில் சில மனிதர்களால் நம்மளுக்கு உபத்திரவங்கள் வருகின்றது. ஆனால் அவங்க நம்மளுக்கு ஏதாவது செய்துடுவாங்களோ, நம்மளை ஒன்றுமில்லாமல் பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளுக்கு வை வைத்திருக்கின்ற திட்டங்கள் வேறு. அவங்களுக்கு முன்பாக நம்மளுடைய தலைகளை அவர் உயர்த்த வல்ல தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த மனிதனுக்காக அஞ்சி அஞ்சி நடுங்கி நடுங்கி ஒடுங்கி போயிருக்கீங்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக வியத்தகு செயல்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இனி செய்ய போகிறார். நீங்கள் இனி என்ன செய்யக்கூடாது? அஞ்சி நடுங்கக்கூடாது அவர்களுக்கு. ஏன்னா யுத்தம் கடவுளுடையது, ஜெயம் நம்மளுடையது. அப்போ நம்ம யுத்தத்தை கண்டு என்ன செய்யக்கூடாது? கலங்கி போகக்கூடாது. சில நேரங்களில் வீடுகள்லேயே நம்மளுக்கு எதிராக போராட்டங்கள் இருக்கும். வீடுகளில் மட்டும் இல்லாதபடிக்கு நம்ம வேலை பார்க்குற வேலை அலுவலகங்களில் என்ன இன்னும் எவ்வளவோ காரியங்களை, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பிஸ்னஸில் எவ்வளவோ காரியங்களில் நம்மளுக்கு எதிராக போர் தொடுப்பாங்க. ஏன்னா நம்ம நல்லா ஒர்க் பண்ணாலே சில பேருக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. சில பேர் நம்மளை எப்படியாவது குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம நல்லது செய்யும் பொழுது, நம்ம நன்மை செய்து பிறருக்கு நம்மளால் வருகின்ற நன்மையாக இருக்கும் பொழுது அவர் நமக்கு நன்மையை நினைத்து கொண்டிருக்கிறார் ஒழிஞ்சி தீமையை நம்மளுக்கு தருபவர் அல்ல. அதனால் அவருக்கு தெரியும் நம்ம பிள்ளைய உபத்திரவப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, ஆமாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். நம்மளை பற்றி, நம்மளுடைய சுற்றிலும் உள்ள எல்லாரையும் பற்றி அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம நம்ம தான் நினைக்கிறோம் ஆண்டவர் நம்ம மீது பிரியம் வச்சிருக்காரோ வைக்கலையோ, ஏன் இவ்வளவு வேதனை, ஏன் இவ்வளவு பாடுகள், நான் நல்லது தானே செய்கிறேன், நான் நன்மையை தானே செய்கிறேன், இவங்களுக்கெல்லாம் நான் நன்மை செய்கிறேனே, ஆனால் எனக்கு வருகின்றதோ உபத்திரவம் தானே வருது, என்ன அந்த மனுஷன் கெடுத்து கொண்டே இருக்கிறானே, என்னுடைய வாழ்க்கையில் பாதி நாள் இவன் என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக கெடுத்து விட்டானே, என்னுடைய குடும்பம் இதனால் சீரழிந்து விட்டதே, என் குடும்பம் இதனால் நாங்கள் எல்லாரும் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் வெட்கப்பட்டு நிற்கிறோமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். யுத்தம் அவருடையது, ஜெயமோ உங்களுடையது. ஆம் பிரியமானவர்களே, யுத்தத்தை ஜெயமாய் மாற்றுகிறவர் நம்மளோடு கூட இருக்கிற பெரியவர். ஆம் பிரியமானவர்களே, அதான் சொல்றாரு, இப்பெரும் படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலைகுலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையதல்ல, கடவுளுடையது. பாத்தீங்களா ஆண்டவர் எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்களா? இப்போர் உங்களுடையதல்ல, இது கடவுளுடையது. நீ போரிட தேவையில்லை, நீ அமைதியா மட்டும் இரு. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் நன்மையான எல்லாவற்றையும் செய்து நமக்காக முடிப்பார். ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே ஏசப்பா, இந்த நேரத்தில் கூட அப்பா அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்கின்ற தேவன், எத்தனையோ பிள்ளைகளுடைய வழக்குகள் நீதி இல்லாதபடிக்கு ஆமாண்டவரே அப்பா சிறை கைதிகளாய் இருக்கலாம். ஆமாண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆமாண்டவரே கையெழுத்திடுபவர்களாய் இருக்கலாம். அப்பா அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் அப்பா நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடுங்கப்பா, உமது அன்பு கரத்தினால் தொடுவீராக. அவர்களுக்கு விரைவிலே நீதி வழங்க நீர் கிருபை செய்வீராக. ஆமாண்டவரே, அவர்களுக்கு முன்பாக போராடுபவர்களை நீர் சந்திப்பீராக. நீரே அவர்களுக்கு எல்லா நியாயத்தையும் பட்ட பகலை போல வெளிச்சத்துக்கு கொண்டு வருவீராக. ஆமாண்டவரே, நீர் செய்ய போகின்ற அற்புதங்களுக்காய் அதிசயங்களுக்காய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.